அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ரோமர் 6:1. ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெறும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ? கூடாதே. பவுல் மக்களை உபதேசிக்கிறார். பாவம் ஒரு பிரச்சனையாயிருந்தது, ஆனால் கிருபை பாவத்தை விட மிக பெரியது. அவர்கள் உதவிக்காக தேவனிடம் திரும்பினால் அவருடைய கிருபை அவர்களுக்கு உதவியாயிருக்கும். ஒவ்வொரு பாவத்தையும் ஒவ்வொரு சோதனையையும் அடிமைப்படுத்தி மீற வேண்டும். பிறகு இயேசுவை நமது மீட்பராக ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் என்ற ரகசியத்தை அவர் விளக்குகிறார். இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொள்ளும் போது ஆத்துமாவில் என்ன நடக்கும் என்றும் சொல்லுகிறார். அது மரித்த பின் சொர்க்கத்துக்கு போக கிடைக்கின்ற டிக்கெட்டை விட அதிகம். அது நம்முடைய பாவங்களை மன்னிப்பதை விட பெரியது. நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு புது ஜீவன் நமக்கு கிடைக்கிறது. நாம் மனதால் ஒரு புது மனிதனாகின்றோம். தேவன் அவருக்குள் நாம் வாழ்வதற்காக நமது ஆத்துமாவில் எதையோ போடுகின்றார். நமக்கு ஒரு புது தேவை கிடைக்க தோன்றும். ஒரு புது தேவை திடீரென்று நம்முடைய இதயத்தின் அடி ஆழத்தில் நல்ல காரியங்கள் செய்யும் எண்ணம் தோன்றும். ஆனால் எப்போதும் அது வெற்றி அடைவதில்லை. காரணம், இந்த வெளி மனிதன் வழியாக சாத்தான் நம்மை அழுத்திக் கொண்டிருப்பான். அதனால் தேவன் செய்ய சொல்கின்ற நல்ல விஷயங்களை செய்வதற்கு உள் மனிதனுக்கு தேவனுடைய வசனத்தை போதிக்க நேரம் தேவைப்படும். வெற்றி அடைவதன் அற்புதத்தை நாம் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நாம் வளர்வோம், நாம் வளர்வோம், வளர்வோம். நீங்கள் வளரும்போது அது நல்ல விஷயம். நீங்கள் இன்னும் போய் சேரவில்லை, எனவே உங்கள் மீது கோவப்படக்கூடாது. இதில் நற்செய்தி நீங்கள் வளர்வது. நாம் போய் சேரவில்லை என்பதனால் வேதனைப்படுவதற்காக நேரத்தை பாழாக்குகிறோம். இது நமது பயணத்தை ரசிப்பதை தடை செய்கிறது. நாம் தேவனுடைய சாயலில் மாறிக்கொண்டிருப்பதாக வேதம் சொல்கிறது. தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். இயேசு தொடர்ந்து தேவனுடைய வலது பாரிசத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது நமக்கு அது தொடர்ந்து தேவைப்படுகிறது என்று அர்த்தம். பவுல் அப்போஸ்தலர் சொன்னார், அதிகமாக இருந்தாலும் இழிவுபட்டாலும் இருப்பதில் திருப்தி அடைய நான் கற்றுக்கொண்டுள்ளேன். சேமித்து வைத்திருப்பதால் நான் திருப்தி அடைவேன் என்று அவர் சொல்லவில்லை. அவர் சொன்னார், நான் திருப்தி அடைய கற்றுக்கொண்டேன் என்று. அன்புடன் நடக்க நான் கற்றுக்கொண்டேன். சோதனைக்கு கீழ்ப்படாமல் நல்லதை செய்ய நான் கற்றுக்கொண்டேன். நாம் எல்லோரும் கற்றுக்கொள்கிறோம், அது நல்லது. நான் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறேன் என்று நான் சொல்வதுண்டு. ஆனால் முன்னிருந்த இடத்தில் இல்லை என்பதற்கு நன்றி ஆண்டவரே. நான் நன்றாயிருக்கிறேன், என் பயணத்தை தொடர்கிறேன், நான் என் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை சொல்லட்டுமா? கலாத்தியர் 2 வசனம் 20 பவுல் சொல்கிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இது அற்புதமான வளர்ச்சி அல்லவா? இந்த கருத்தை சொல்வதற்கு 20 வருடங்களுக்கு முன் பவுல் மதம் மாறியிருந்தார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். டமாஸ்கர் தெருவில் வைத்து 20 வருடத்திற்கு முன் நடந்த சம்பவத்துக்கு பின் தான் அவரால் சொல்ல முடிந்தது, இனி நான் அல்ல, என்னில் பிழைத்திருப்பது. கடைசியில் அவருடன் என்னுடைய தசையை சிலுவையில் அறைந்தேன். இப்போது தேவனால் பயன்படுத்த நான் ஆயத்தமாயிருக்கிறேன். தினமும் காலை எழுந்து நமது சந்தோஷத்திற்காக தேவன் என்ன செய்ய வேண்டும் என்று 20 திட்டங்களை கொண்ட ஒரு லிஸ்டை அவருக்கு கொடுத்து கேட்க தேவையில்லை. நாம் எழுந்து இப்படி சொல்ல வேண்டும், நீர் முழுமையாக வசிக்கின்ற ஒரு உடல் எனக்கு வேண்டும். நீர் என்னை பயன்படுத்த வேண்டும். இன்று நீர் ஓட்டிச் செல்லக்கூடிய வாகனமாக என்னை பயன்படுத்த வேண்டும். என் வழியாக மக்களை தொடும், எனக்குள்ளிருந்து மக்களிடம் பேசும், எனக்குள்ளாக மக்களை பாரும், எனக்குள்ளிருந்து மக்களிடம் சிரிக்கவும், எனக்குள்ளிருந்து மக்களுக்கு கொடுக்கவும். நாம் எப்போதும் ஏதாவது செய்ய கர்த்தரை கேட்கிறோம் அல்லவா? தேவனை, சிஸ்டர் ஜேனுக்கு உதவி செய், சிஸ்டர் மேரிக்கு உதவி செய், பிரதர் ஜானுக்கு உதவி செய். 1.5 வருடத்திற்கு முன் ஒருவருக்கு உதவி செய்ய கர்த்தரிடம் கேட்டேன். அவர் சொன்னார், நீ உதவி செய். நான் சொன்னதை நீங்கள் கேட்டீர்களா? தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னால் எளிதில் செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய மனமில்லாமல் என்னை கேட்கிறதை நிறுத்து. ஓ ஹல்லேலூயா. யாருக்காவது எதையாவது செய்யும் திறமையை தேவன் தந்துள்ள போதும் அதை செய்ய நாம் எத்தனை தடவை கடவுளை கேட்கின்றோம். ஆனால் எதையும் விட்டுக் கொடுக்க நாம் தயாராயில்லை. தேவைகள் உள்ள ஒருவரை தேவன் நமக்கு காட்டுவது அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக. வேறு யாராவது அதை செய்து கொடுக்கட்டும் என்று நாம் ஜெபிக்கக்கூடாது. இரண்டாவது வசனம் ரோமர் 6. நல்ல முன்னேற்றம் இல்லையா? பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? நாம் பாவத்துக்கு மரித்திருக்கிறோம். காரணம், இயேசுவை ஏற்றுக்கொண்டுள்ளோம். நம்முடைய ஆத்துமா பாவத்துக்கு மரித்து விட்டது. உங்களுடைய இதயத்தில் இனி பாவம் செய்ய தோன்றாது. உங்கள் தசைக்கு பாவம் செய்ய தோன்றும், சிலுவையில் அறையாத தசைக்கு பாவம் செய்ய தோன்றும். ஆனால் உண்மையான நீங்கள், புதிதாக்கப்பட்ட நீங்கள், புது சிருஷ்டியான நீங்கள், மீண்டும் ஜனித்த உங்களுக்கு பாவம் செய்ய ஆசை இருக்காது. அதனால் பாவம் செய்ய உங்களால் முடியாது, அதற்கு தோன்றாது.
மீண்டும் ஜனிக்காமல் இருந்தால் பாவம் செய்து கவலைப்படாமல் இருப்பீர்கள். ஆனால் மீண்டும் ஜனித்த உங்களுக்கு மிக கடினமான நேரம் இருந்தால் பாவம் செய்வதற்கு மிகவும் அவதிப்படுவீர்கள். பரிசுத்த ஆவியானவரின் நடப்பை அவர்களால் புரிந்து கொள்வது கடினம். இந்த நிலை மிகவும் ஆபத்துக்குரியது என்று உங்களுக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்ற நாம் எல்லோருமே அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் நீருக்குள் செல்வது பழைய மனிதனை அடக்கம் பண்ணிவிட்டோம் என்பதற்கான அடையாளம். மீண்டும் வெளிவருவது ஒரு புது வாழ்க்கைக்காக உயிர்த்தெழுந்தோம் என்பதற்கான அடையாளம். இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த நிமிடத்திலே அது ஆத்துமாவில் நடக்கிறது. இது வெளிப்படையான வெறும் ஒரு அடையாளம் மட்டுமே. நீருக்குள் ஞானஸ்நானம் பெறுவது வெளிப்படையான அடையாளம். நான் பாவத்துக்கு மரித்துள்ளேன் என்றும் தேவனுக்காக வாழ்கிறேன் என்றும் இப்போது நான் ஒரு புது சிருஷ்டி, அதனால் என்னை உன்னுடைய விருப்பத்தின்படி ஆட்டி படைக்க இனி முடியாதென்று சாத்தானுக்கு எடுத்து சொல்வதுதான் இது. மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். நாமும் புதிதான புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு மரணத்திற்குள்ளாகும். பவுல் கலாத்தியர்களுக்கு இப்படி சொல்ல காரணம் இதுவே: நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள். நேரானதை செய்து கொண்டிருங்கள், நேரானதை செய்து கொண்டிருங்கள், நேரானதை செய்து கொண்டிருங்கள், நேரானதை செய்து கொண்டிருங்கள். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கவனியுங்கள், நான் மிக முக்கியமான ஒன்றை சொல்லப்போகிறேன். சரியான ஒரு பலன் கிடைப்பதற்கு முன் சிறிது காலம் நேரானதை செய்து கொண்டிருக்க வேண்டும். டிவியில் இதை பார்க்கிற நீங்களும் இதை புரிந்து கொள்ளுங்கள். <laughs> சரியான ஒரு பலன் கிடைப்பதற்கு முன் சிறிது காலம் நீங்கள் நேரானதை செய்யுங்கள். நீங்கள் விதை விதைக்கும் போது விளைச்சல் கிடைப்பதற்கு முன் சிறிது காலம் காத்திருப்பது அவசியம். வசனம் 5, அதனால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாத படிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும்படி நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். நம்மை பயன்படுத்த யாரை அனுமதித்திருக்கிறோம் என்பதை சார்ந்த நீதியின் கருவி. ஆக நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களில் பாவம் ஆளாதிருப்பாயாக. உங்களை இழக்க மாட்டேன் என்று உறுதிப்படுத்துகிறேன். ஏனென்றால் இது உங்களை சிந்திக்க வைக்கும். குறிப்பாக இவைகளை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருந்தால், நான் சொன்னதைப் போல சில வருடங்களுக்கு முன் இதை புரிந்து கொள்வதற்கு நான் மிக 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 கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்போது நீங்கள் எப்படிப்பட்ட சிருஷ்டி, தேவன் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்று புரியவில்லை என்றால், ஒருபோதும் தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியாது. உங்களை பலப்படுத்துகிற இயேசு வழியாக உங்களுக்கு எல்லாமே செய்ய முடியும். உங்களுக்குள் வசிக்கிற சிருஷ்டி கர்த்தர், உலகத்தை ஆளுகின்றவர், சாத்தானை விட மிகப்பெரியவர். நீங்கள் ஒரு பெரிய மனிதன். நீங்கள் அற்புதமான ஒரு பெரிய சிருஷ்டி. உங்களுக்கு மிக அழகான அருமையான ஒரு இதயம் இருக்கின்றது. காரணம், தேவன் அவரது இதயத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவருடைய ஆவியை உங்களுக்குள் தந்திருக்கின்றார். மேலும் அற்புதம், மிக அற்புதமானது என்னவென்றால், அவர் நம்முடைய பாவங்களை எடுத்து அவருடைய நீதியை நமக்கு தந்திருக்கிறார். இயேசுவினுடைய இரத்தத்தால் நீங்கள் தேவனுடன் நேராக்கப்பட்டுள்ளீர்கள். உங்களுடைய ஆத்துமாவில் நீதி இருக்கிறது, தவறு இல்லை. தவறுகள் உங்கள் இதயத்தில் இருக்கும். தவறுகள் உங்களுடைய சதை வழியாக காணப்படலாம். ஆனால் உங்களுடைய ஆவி, அதில் நீதி இருக்கிறது. உங்களுக்குள் தேவனின் நீதி நிறைந்திருக்கிறது. நேரான விருப்பங்கள், நேரான தேவைகள். தேவன் நமக்கு நேரானவைகளை செய்ய கருவிகள் தராமல் இருந்தால் உலகத்துக்கு சென்று நேரானதை செய்ய ஒருபோதும் கேட்க மாட்டார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு தேவையானது கிடைத்திருக்கிறது. உங்கள் தேவை கிடைத்துவிட்டது. ஆனால் அது உங்களுக்கு புரிவது சாத்தானுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் மிக மோசமானவர்கள், எதற்கும் லாயக்கு இல்லாதவர்கள், எப்போதும் நீங்கள் தோற்று போவீர்கள், நீங்கள் அப்படி நீங்கள் இப்படி என்று உங்களை சிந்திக்க வைப்பான். ஆனால் ஒன்று, நீங்கள் சாத்தானை எதிர்த்து பேச துவங்க வேண்டும். நான் இயேசுவில் புது சிருஷ்டி, நான் எல்லாவற்றையும் வெல்பவன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, நான் முழுமையாக தேவனுடைய நீதி, நான் எங்கிருக்க வேண்டுமோ அங்குதான் இருக்கிறேன். ஆனால் பழைய இடத்தில் இருக்கவில்லை என்பதற்கு நன்றி தேவனே. நான் கற்றுக்கொள்கிறேன், நான் வளர்கிறேன். நாம் இயேசுவில் யார் என்பதை மனதில் வைத்திருக்க வேண்டும். அதனால் நம் தவறுகளுக்கு நாம் பொறுப்பில்லை என்றல்ல. ஆனால் எப்போதும் அந்த தவறுகளை பற்றி நினைத்துக்கொண்டு நாம் எதை செய்யவில்லை என்று சிந்தித்து எதுவும் செய்யாமல் இருக்கிறோம். நாம் செய்யவில்லை, நாம் செய்யவில்லை. 10வது வசனம். சில வசனங்களை நான் இங்கே விட்டுவிடுகிறேன். அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார், நமக்காக ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று, அவருடன் அறுந்து போகாத நட்புக்காக பிழைத்திருக்கிறார். அதனால் நீங்களும் பாவத்திற்காக மரித்ததாக எண்ணுங்கள். ஓ, இது எனக்கு பிடித்திருக்கிறது. முடிவெடுப்பது என்பது சிந்தனை செய்வது. அதனால் நீங்கள் உங்களை பற்றி சிந்திப்பது மிக முக்கியமானது. இப்படி நினைக்காதீர்கள், என்னால் அந்த வேதனையை எதிர்க்க முடியல, ஓ தேவனே எனக்கு அந்த சோதனை வரக்கூடாது, தேவனே எனக்கு அது வேணாம், எதுவானாலும் அது வேணாம், அது எனக்கு வரக்கூடாது, தேவனே அதை எடுத்துக்குங்க எடுத்துக்குங்க தேவனே, பக்கத்து வீட்டில் வசிக்கிறவங்களை எனக்கு பிடிக்கல, அவங்க சரியில்லை, அவங்கள மாற்றுங்க, ஆண்டவரே எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, அங்கே நான் மட்டும்தான் கிறிஸ்டினா இருக்கேன், உம்மிடம் என்னை பயன்படுத்த கேட்டிருந்தாலும், நான் இருட்டில் இருந்தாலும் அங்கே வெளிச்சம் இருந்தாலும் நீர் என்னை அங்கேருந்து மாற்றணும், காரணம் எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல.
ஆமா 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 ஆமா. உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் மட்டும் கிறிஸ்தவன் அல்லது உங்கள் குடும்பத்தில் கிறிஸ்தவன் நீங்கள் மட்டும் என்றால் 25 தடவை அதை பற்றி சிந்தித்து எல்லோரிடமிருந்தும் பிரிந்து அவர்களை இருட்டில் விட்டு செல்வதற்கு முன் ஒரு வருடம் கூட ஜெபியுங்கள். உங்களுடைய பதிலுக்கு நன்றி. நாம் ஏன் பதில் சொல்வதில்லை என்று தெரியுமா? காரணம், அது எனக்கு சுகமாக இருக்காது என்று நினைக்கின்றோம். நீங்கள் பாவத்துக்கு மரிக்க வேண்டும், நீதிக்கு உயிர் வாழுங்கள். உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு பிளேட் நிறைய சாக்லேட் குக்கீஸை பார்த்தா ஒன்றை தின்னாம இருக்க முடியல. இப்படி பலர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஓ, எனக்கு ஒரு குக்கீஸ் தின்ன முடியல. நீங்க 2 சாப்பிடலாம். நீங்க ஒரு குக்கீஸ் கேட்டீங்க, ஆனா 2 குக்கீஸ் சாப்பிடலாம். தாராளமா 2 சாப்பிடலாம். அதை திங்கவோ திங்காமல் இருக்கவோ செய்யலாம். நீங்கள் மீண்டும் ஜனித்து பரிசுத்தாவியால் நிறைந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பீஸ் குக்கீஸுக்காகவோ ஒரு பாட்டில் பீருக்காகவோ அல்லது ஒரு ட்ரக்குக்காகவோ அல்லது சாப்பாட்டுக்காகவோ கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இயேசுவில் யார் என்பதை முதலில் தெரிந்து கொண்டால் போதும். இயேசுவில் நீங்கள் யார் என்பது தெரியும் என்று சாத்தானுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் மற்றவர்களோடு கோவிலில் இருக்கும்போது துதி பாடல்களை பாடலாம். ஆனால் வீட்டில் தனிமையில் நீங்கள் யார் என்பதை பற்றி தெரிய கற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். என்னால் அது முடியாது, என்னால் அது முடியாது, என்னால் அது முடியாது, என்னால் அது முடியாது. இயேசுவுக்காக வாழ்ந்து பாவத்துக்கு மரிக்க தயாராயிருங்கள். வசனம் 12, ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. 13ஆம் வசனத்திற்கு போவோமா? ஓஹோ தேவனே. 6வது அதிகாரம் 13வது வசனம், நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்து உங்கள் அடையாளங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள். ரோமர் 6:16 வசனம், மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ? உங்களில் பலருக்கும் ஏதாவது கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிற அனுபவம் இருக்கும். காரணம் என்னவென்றால், அதற்கு நீங்கள் மறுபடியும் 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 தூண்டப்படுகிறீர்கள்.
அது உங்களுடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்கிற ஒன்றாக மாறுகிறது. ஆனால் வெளியிலிருந்து எதுவும் உங்களை கட்டுப்படுத்துவது தேவனுக்கு பிடிக்காது. அவன் உங்களை உங்களுக்குள் இருந்து வழிநடத்த கட்டுப்படுத்த நினைக்கின்றான். சாத்தான் உங்களை அழுத்தி தள்ளிவிட்டு உங்களை துன்பப்படுத்துவான். ஆனால் தேவனை பொறுத்தவரை அவர் சொல்லித் தருவார். உத்தமமானவர். தேவன் நம்மை வழிநடத்துகிறார், நமக்கு ஊக்கத்தை தருவார். தேவனை நாம் உணரவில்லை என்றால் அது உங்களால் காண முடியாது. ஒன்றை செய்ய முடியும். அதனால் யாரையாவது ஆசீர்வதிக்க ஏன் இயலாது? இந்த வாரம் ஒரு நாள் இரவு தந்தையில்லா குழந்தையை பார்த்து அதன் தாய்க்கு ஓய்வு கொடுக்கக்கூடாது. வயதான ஒரு தம்பதிகளை இன்று ஆராதனைக்கு பின் சாப்பாட்டுக்கு அழைத்துச் செல்லலாமே. நண்பர்களோடு எந்த நேரமும் பொழுதை போக்குவதை விட இதுவே நல்லது. இது மிகவும் முக்கியமான ஒரு யோசனையாக இருக்கும். ஒரு சின்ன தூண்டுதல். உங்களிடம் நல்லபடியாக இருக்க சோதனை இருக்கிறது. ஒன்று தெரியுமா? இயேசுவை போல் செயல்பட எனக்கு சோதனை இருக்கிறது. ஆனால் அதற்கு என்ன செலவாகும் என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். அதனால் எங்களுக்கு என்ன பயன் கிடைக்கும்? இப்படி ஒரு நிமிடத்தில் ஒரு மின்னலைப் போல நம் மனதில் பல விஷயங்கள் எழும்பும். அப்போது தேவன் நாம் செய்ய எதிர்பார்க்கும் நல்ல காரியங்கள் நம்மால் செய்ய முடியாமல் போய்விடும். நீங்கள் எதற்கு அடிமையாகிறீர்கள்? மாம்சத்திற்கு அடிமையாயிருக்கிறீர்களா அல்லது ஆவிக்கு அடிமையாயிருக்கிறீர்களா? நீங்கள் எதற்கு அதிகமாக அடிமையானாலும் அது உங்களை ஆட்டி படைக்கும். அப்போஸ்தலர்கள் அதனால்தான் இயேசு கிறிஸ்துவின் அடிமைகள் என்று அவர்களை சொல்லுகின்றார்கள். அவர்கள் தேவனுக்கு முடிந்த அளவிற்கு தங்களை கீழ்ப்படிந்தார்கள். தேவனுக்கு அடிமைகளைப் போல இருந்தார்கள். தேவனுடைய அடிமைகளாக ஆசைப்பட்டார்கள். அவர் செய்ய சொன்ன எல்லாவற்றையும் செய்ய அவர்கள் விரும்பினார்கள். உங்களுடைய உற்சாகப்படுத்தலை விட நன்றாக பேசுகிறேன். ரோமர் 7வது அதிகாரம் வசனம் 15. அது எப்படியெனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதமில்லை, நான் விரும்புவதை செய்யாமல் நான் வெறுக்கின்றதையே செய்கிறேன். இதற்கு சாட்சி உண்டா? அப்படி நான் விரும்பினதை செய்கிறவனாயிருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறேன். இப்படி சொல்லும்போது தான் மீண்டும் ஜனித்தவன் என்றும் ஒரு புதுகுணம் அவனுக்கு இருப்பதும் தெரியும். இங்கு அவர் சொல்கிறார், என்னை கட்டுப்படுத்தாமல் இந்த புதுகுணத்தில் வாழ என்னால் முடியவில்லை என்றால் என்னை கட்டுப்படுத்துகிற பழைய நியாய பிரமாணம் தான் எனக்கு தேவை என்ற அர்த்தம். அது சரியில்லை என்பது அவருக்கு தெரியும். அதை அவர் கண்டுபிடிப்பதற்காக செயல்பட்டுக் கொண்டிருந்தார். 17வது வசனம், ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாய் இருக்கின்ற பாவமே அப்படி செய்கின்றது. இதை புரிந்து கொள்ள எனக்கு ஒரு வருடம் தேவைப்பட்டது. அப்படி என்றால் பவுலே, நீர் அதை செய்திருந்தால் செய்தது நான் அல்ல என்று சொல்கிறீர், வேறு யார் செய்தார்?
எனக்கு பழைய மனிதன் புது மனிதன் என்பது புரியவில்லை. எனக்கு மாம்சம் ஆவி என்பதும் புரியவில்லை. நான் மீண்டும் சொல்கின்றேன், இந்த கட்டிடத்தில் இருக்கும் நீங்கள் கிறிஸ்துவாக இருந்தால் அல்லது டிவி பார்க்கும் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியவில்லை என்றால் நீங்கள் உடல், ஆவி, உயிர் என்பவற்றின் வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்கள் இதயத்தில் வசிப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உங்களை ஆவியில் புது மனிதனாக மாற்றி இருக்கின்றார். தேவனுக்காக அர்ப்பணித்த வெற்றிகரமான அழகான வாழ்க்கை வாழ்வதற்கான கருவிகள் உங்களிடம் இருக்கின்றது. ஆனால் வெளியே இருந்து உங்களுக்கு அழுத்தம் உண்டாகும். சாத்தான் வெளியே இருந்து உங்களை தாக்கிக் கொண்டே இருப்பான். எந்த அழுத்தத்தை நீங்கள் விட்டுத்தள்ளப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் யாருக்கு கீழ்ப்படிய போகிறீர்கள் என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். காரணம், நாம் யாருக்கு தொடர்ந்து அடிபணிந்தாலும் அவருக்கு நாம் அடிமைகளாகி விடுவோம் என்பது நிச்சயம். தேவனுக்கு அர்ப்பணிப்பது எப்போதும் எளிதல்ல. ஆனால் காலப்போக்கில் அதற்கு விலை மதிப்புண்டு. அதனால் தேவன் இப்போது உங்களிடம் செய்ய சொல்லுவதை செய்ய எதையெல்லாம் அழுத்த வேண்டுமோ அதை அழுத்தி செல்ல உங்களை கேட்கிறேன். உங்களால் செய்ய முடியாத எதையும் செய்வதற்கு தேவன் உங்களை கேட்க மாட்டார். உங்களுக்கு எதை செய்ய விருப்பமில்லை என்றாலும் உங்களால் அது முடியாது. சோதனைகளை மேற்கொள்வது எப்படி என்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஜிஞ்சரும் என்னோடு இருக்கிறாள்.
ரொம்ப நன்றி ஜாய்ஸ். நீங்க இது வரைக்கும் சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப உண்மையானது. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நம்ம நிஜமாவே அந்த விஷயத்துக்கு ரொம்ப அடிமை ஆயிடுறோம் இல்லையா? அது நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும். இப்ப வந்திருக்கிற கேள்வி எல்லாம் பல இடங்கள்ல இருந்து வந்திருக்கு. அந்த கேள்வி கொஞ்சம் கஷ்டமா கூட இருக்கலாம். இந்த கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம இங்க இருக்கிறதுனால. இந்த கொஸ்டின் நியூ ஜெர்சில இருந்து வந்திருக்கு. அன்பு காட்டுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்களுக்கு அன்பை காட்டுவது மிகவும் கடினமாக இருக்கிறது. உதாரணமாக, யாராவது என்னிடம் முரட்டுத்தனமாகவோ மரியாதை இல்லாமலோ நடந்து கொண்டால் அவர்கள் செய்வது தவறு என்று நான் அவர்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அவங்க செய்தது அவங்களுக்கே தெரியும். அதனால மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக அன்பில் எப்படி நடந்து கொள்வது என்பதை அவர்களுக்கு நான் எப்படி கூற முடியும்? அவர்களுக்கு என் பாசத்தை நான் எப்படி காட்டுவது?
மற்றவர்களுடைய தவறுகளுக்கு நடவடிக்கை எடுக்கும்போது நான் எப்போதும் முதலாவதாக சிந்திப்பது மற்றவர்களுக்கு நாம் சொல்ல விரும்புவது அவர்களுடைய தவறு என்ன என்று சொல்லி அதை செய்யக்கூடாது என்று தூண்டுவதாக இருக்கலாம்.
<laughs>
நீ அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது. ரோமர் 2:1 சொல்வதை நான் எப்போதும் யோசிப்பேன். நீ மற்றவர்களை குறித்து சொல்லும் தீர்ப்பினால் உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இது ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா ஜிஞ்சர்? மற்றவங்களை குற்றப்படுத்தும் போது உன்னையே நீ குற்றவாளியாக்குற இல்லையா?
ஆமா, அழகாவும் பயமாவும் இருக்கும்.
ஆமாம். ஏன் அப்படி?
<laughs>
ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் சாக்கு சொல்லுவோம், அதே சமயம் மற்றவங்களுக்கு எந்த சாக்கும் கிடையாது. அதனால் முதலாவதாக நான் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் யாருடைய கோபத்திற்காவது ஆளாகி இருந்தாலும் சில வேளைகளில் என்னுடைய கோபத்திற்கு மற்றவர்கள் யாராவது ஆளாகுவதை தவிர்க்க முடியவில்லை. தேவன் நம்மை எத்தனை தடவை மன்னித்திருக்கின்றார். நாம் எவ்வளவு மோசமானவர்கள் என்பது புரிந்தால் மற்றவர்களை குற்றம் காட்டாமல் இருப்பது மிக எளிது. தேவனுடைய கருணையை பற்றி அதிகமாக சிந்திக்க நான் ஆசைப்படுறேன். தேவன் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாட்கள்லையும் எவ்வளவு கருணை காட்டுறார் இல்லையா? நாம எல்லாரும் முழுமையானவங்களா இருந்தா இயேசுவினுடைய தேவை நமக்கு இருக்காது.
யா.
குறையே இல்லாத ஒரு நண்பன் எனக்கு எப்பவும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது என்னோட நட்புக்கு உதவியாக இருந்துச்சு. எனக்கு முழுமையான ஒரு வேலை கிடைக்காது, எந்த ஆலயமும் முழுமையாக இருக்காது, மக்கள் யாரும் குற்றமற்றவர்கள் இல்லை, நாம் தவறுகள் செய்வோம்.
ம்.
வேதாகமம் எபிரேயர் 4 நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்படும் பாவம் இல்லாதவரே இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்காரு.
ஆமா,
திடீர்னு குற்றம் சாட்டுறதுக்கு பதிலாக நம்ம ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது உங்ககிட்ட முரட்டுத்தனமாக நடக்கும்போது முதல்ல நீங்கள் அவரை மற்றவங்க முன்னாடி மட்டம் தட்டுறதுக்கு யோசிப்பீங்க. ஆனால் அந்த உணர்வுகளுக்கு பதில் கொடுக்காம இருக்க நாம் கற்றுக்கணும். அந்த உணர்ச்சிகளுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக தேவனுடைய வசனத்தில் செயல்படுங்க.
ஆமா, இதுதான் கட்டுப்பாடு.
ஆமாம், அதுக்கு சமயம் ஆகும்.
நான் இதை யாரோ சொல்லி கேட்டிருக்கேன், அது எனக்கு யாருன்னு தெரியல. நம்ம மத்தவங்களுடைய குற்றத்தை சுட்டி காட்டுறோம், ஆனா நம்மளுடைய செயல்களை நம்ம விருப்பப்படி செஞ்சுக்கிறோம்.
ரொம்ப சரியாக சொன்னீங்க.
ஆனா நான் ஒன்றும் அப்படிலாம் நினைக்கல. ஆனா நம்ம மத்தவங்க விஷயத்துல தலையிடுறோம், ஏன்னா அவங்க இன்னும் நமக்கு தெரியாததுனால.
ஆமாம், நம்ம உடலில் பலவீனம் எப்போ தோணுதோ அந்த சமயத்தில் நமக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வரும். ஆனால் நாம் கோபிக்கிறோன்றது தெரியாது. அதனால் மற்றவங்களுக்கு என்ன துன்பம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒன்று நீங்கள் ரொம்ப கற்றுக்கணும். நீங்கள் வெளியில் பார்க்குற, அதாவது ஸ்டோர், மார்க்கெட் போன்ற இடங்களை சந்திக்கிற மனிதர்கள் கோபிக்கும்போது நீங்கள் நினைப்பீங்க, நான் இவரோட கடைக்கு பணம் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி உதவி செய்யும்போது ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாரு? ஆனால் அவங்களோட பிரச்சனை உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க கணவர் அவங்கள விட்டுட்டு வெளியில் போயிருப்பாங்க, இல்லை வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பார், இல்லை டாக்டர் சீரியஸான ரிப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுத்துருப்பாரு. மக்கள் பிரச்சனைகள் என்னென்னு உங்களுக்கு தெரியாது. அதுக்காக உங்களை கீழே தள்ளி எல்லாரும் உங்களை மிதிச்சுட்டு போகணும்னு நான் சொல்ல வரல. அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லணும், நீங்கள் இப்படி நடந்துக்க கூடாது, உங்ககிட்ட வர கஸ்டமருக்கு அது ரொம்ப மன கஷ்டத்தை உண்டாக்கும், இது நம்ம அன்பாக சொல்லணுங்கிறத நீங்கள் உணரணும். ஆனால் நீங்கள் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்களோ அதை விட மோசமாக என்னால் நடந்துக்க முடியும், நான் பொறுத்துக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க.
நான் இதை ஒத்துக்கிறேன்.
புரியுதா?
சரி, இன்னொரு கொஸ்டின் படிக்கலாம். இந்த கேள்வி ஒரு நல்ல கேள்வி. இதுக்காக ஒரு வசனம் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். கெல்லின்றவங்க லண்டன்ல இருந்து எழுதியிருக்காங்க. நான் என்னுடைய சோதனைகளுக்காக ஜெபம் செய்து இதயத்தின் ஆசைகளை மாற்ற உள்ளேன். ஜெபம் செய்த பின்னும் பல வேளைகளில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லாதது போல் தோன்றுகிறது.
ஆனால் எனக்கு தெரியும் தேவன் என்னை நிச்சயமாக மாற்றுவார் என்று. கெல்லியுடைய மனதில் அவளுக்கு தேவையான ஆசைகளை தேவன் கொடுத்து சோதனைகளுக்கு உட்படுத்தாமல் அவர் என்ன செய்வார்?
நீங்க சொன்ன வசனத்தை மறுபடியும் சொல்லுங்க.
ஆமா, சங்கீதம் சொல்கிறது, நீங்கள் தேவனில் மகிழ்ச்சியாயிருந்தால் அவர் உங்களுடைய மனதின் ஆசைகளை நடத்தி தருவார்.
ஆமா,
உங்களுடைய ஆசைகளை எல்லாமே அவர் நடத்துவார் என்று அர்த்தமில்லை.
சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் இதை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டப்போ 1 பேதுருவில் ஒரு வசனம் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்ததுன்னு தெரியுமா ஜிஞ்சர்? நேரானதை செய்ய எனக்கு விருப்பம் இருக்கும், ஆனால் நான் நேரானதை செய்யாமல் என்னுடைய தேவைகளுக்காக முயற்சி செஞ்சு ஏன் தேவன் எனக்கு உதவி செய்யலைன்னு கேட்பேன்.
கரெக்ட்.
இந்த வசனம் 1 பேதுரு 5:10, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. இதை பற்றி நிறைய கற்றுக் கொடுக்க நமக்கு இப்போ நேரம் போதாதுன்னு தெரியும்.
ம்.
ஆனால் இதிலேருந்து எனக்கு கிடைச்சது, சில காரியங்களை நான் தவறாக செஞ்சுருக்கேன்னு ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் தேவன் என்னை விடுவிக்க தயாராக இல்லை. சில சமயம் நாம் செஞ்சதுக்காக கொஞ்சம் வேதனையை அனுபவிக்க வேண்டி இருக்கும். அதனால் என்னோட சில விஷயங்கள் தேவனை சந்தோஷப்படுத்தலைன்றதை புரிஞ்சுக்கணும். எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், சரியானது செய்ய யாராவது விருப்பப்பட்டா அதை பற்றி கற்றுக்கிட்டு தொடர்ந்து அதுக்காக இயேசுக்கிட்ட மன்றாடிக்கிட்டு இருந்தால் நீங்கள் விடுதலை காண்பீங்க. தேவன் கடந்து வந்து உங்களை விடுதலை செய்வார்.
யா.
வேதம் சொல்லுது, அவர் உங்களை மகத்துவத்திலிருந்து மகத்துவத்துக்கு மாற்றுவார் என்று. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக. பிறகு திடீரென்று நாம் திரும்பி பார்த்து சொல்லுவோம், தேவன் என்னை மாற்றினார், நான் இப்போது பழையபடி இல்லை.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.